பாடல் வழியாக அதாவது தன்னை அழிச்சு கொண்டவங்க தனிய சும்மா இருந்திருப்பான், ஒரு காதல் வயப்பட்டு சும்மா இருந்திருப்பான், ரூம் போட்டு ஒரு பாட்டை கேட்டுருவான். அது மண்டைக்குள்ள போய் மூளைக்குள்ள போய் அப்படியே கல்புல போய் இதாகி கண்ணீர் வட்டிச்சு அழுது துடிச்சு பிறண்டு வர்றது. விளங்கிட்டா? நினைச்சு என்னத்துக்கு அழுகிறான்னு அவனுக்கு தெரியா. அந்த காதல் வேதனை வலி அந்த உள்ளத்தால் அள்ளிச்சு அள்ளிச்சு கண்ணெல்லாம் வீங்க வச்சுக்கன்னு அந்த கண் வீக்கத்தை உலகத்துக்கு காட்டி தெரியுது. விளங்கிட்டா? நான் எப்படி பார்த்து அழுது அழுது கண்ணெல்லாம் வீங்கி அப்படி காதல் வலி. இந்த பாடல் செய்யற வேலை. பாடல் நீங்க நினைச்சிருப்பட பாடல் வந்து ஒத்தடம் பண்ணு இருக்கிற கவலையை டபுள் ஆக்குறது, மனசை வீக் ஆக்குறது, wirakthi ஆக்குறது. உண்மையிலேயே காதலிக்கிறவன் சரியான சக்சஸ் அடையணும் விட பாடல் கேட்கக்கூடாது. சரியான சக்சஸ் உண்மையிலேயே அவன் அடையணும் விட பாடல் கேட்கக்கூடாது. ஏன்னா இவன் அவன கல்வை இன்கிசாராக்கும், துண்டு துண்டாக்கும். இது பாடல் கேட்காம இருந்து தைரியத்தை தரும். இது எப்படி இறங்கணும், என்ன செய்யணும், எங்க போகணும், யாரோட பேசணும், எப்படி செய்யணும், ஒரு எண்ணத்தை அவனுக்கு கொண்டு வந்துருக்கும். பாடல் கேட்க கேட்க உடைஞ்சி விரக்தியாகி விளங்கிட்டா இந்த என்னது மறுஜென்மத்துல நம்ம சந்திப்போம் எல்லாம் கேட்டு வானங்கள் பூமி உடைஞ்சாலும் இந்த காதல் உடையாதுன்னு பொய் பொய்யா யோசிச்சு விளங்கிட்டா இந்த சிந்தனைகள்லாம் வர ஆரம்பிக்கிறது பாடலால. அதே போல கவிதைகள் விளங்கிட்டா இந்த கவிதைகளால இது வர ஆரம்பிக்கும். இப்படி இருந்தவன் அடுத்த பகுதினா ரோசம். காதல். இப்ப நான் இது சொன்னது வந்து அவளை பற்றிய எண்ணம், எண்ணத்துடைய விளைவு. இன்னொன்று என்னது? ரோசம். இந்த ரோசம் எதனுடைய விளைவுன்னா கவனத்துடைய விளைவு, எஹ்திமாமுடைய விளைவு. இந்த காதலிக்கிற டைம்ல உண்மையா காதலிச்சு கொள்றவங்க எடுக்கிற அந்த கவனம் தானே அவளை அழிச்சு, அவட அந்த உணர்வே என்ன செஞ்சிடும், அழிச்சிடும். ஏண்டா ஒவ்வொன்றும் அப்டேட் பண்ணணும், ஒவ்வொன்றும் பக்காவா அப்டேட் பண்ணணும். பப்ளிக் அப்டேட் பண்ண விட தனியாக அப்டேட் பண்ணணும். ஃபேஸ்புக்கில் அப்டேட் பண்ணா ரோசம், அப்டேட் பண்ணப்பட அது வேற விஷயம், சரியா? இன்ஸ்டாகிராம்ல அப்டேட் பண்ணா ரோசம், அங்கேயும் போட்டீங்க, எனக்கு ஃபர்ஸ்ட் போடாம அங்கேயே போட்டேன். எது எனக்கு ஃபர்ஸ்ட் போடாம அங்கேயே போட்டேன். சரி, ஒரு நாள் இவருக்கு ஃபர்ஸ்ட்டுக்கு போட்டு அங்கே போட்டேன், அங்கே ஏன் போட்டேன்? இப்போ ஃபர்ஸ்ட் இல்லை, அங்கே ஏன் போட்டேன்? அங்கே போட வேண்டிய அவசியமே இல்லை, சரியா? அப்போ நான் வெறும் சாப்பாடு தான் போட்டேன், நீ செய்யற சாப்பாட்டை இன்னொருத்தன் பார்க்கறது எனக்கு பிடிக்காது. ரோசத்துல விளைவு, சரியா? எஹ்திமாம், கவனம். இந்த ரோசம் வந்து வந்து எந்த நிலைமைக்கு ஆளாயிரும்னா, இந்த கவனம் வந்து என்ன ஆளாயிரும்னா, விட்டிஞ்சொன்னே மெசேஜ் வந்திருக்கணும். பார்க்க இல்லாட்டி என்ன லைவ் இந்த லைனுக்கு வந்தீங்கிறாய், லாஸ்ட் சீன் இப்படி காட்டுது, ஒரு ஹாய் நீ போட்டு இல்லை அப்படின்னு. அதுக்கு ஒரு அவர் சண்டை, அதுக்கு ஒரு அவர் ஏன் நீ ஹாய் போடலன்னு ஒரு அவர் சண்டை. இல்லை நான் அதை செஞ்சேன், இல்லை எனக்கு வந்து நீ மனசை உடைக்கிறாய், நான் நீ என்ன வேதனையை நீ புரிஞ்சு கொள்றாய், இந்த வேதனையை புரியவே இயல வணங்கிட்டா, இந்த வேதனையை புரிஞ்சு வாழ இயலாது, நீ ஏன் வேதனையை நீ புரிஞ்சு கொள்றாய் இல்லைன்னு அவளும் இவனை விரும்புறதா ஐக்கும். ஆனா இந்த விருப்பம் அவளுக்கு வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் பொறுத்துக்கொள்ளும். அப்படியே ஒரு 2-3 மாசம் போக்குள்ள இது செட்டே ஆகாத நம்ம உண்மை அது ரோசம் கூட உள்ள தடமாறுவான். சாரி அது ஓகே, அப்ப நான் செஞ்ச சாரி, நான் இப்போ அப்படி செய்ய மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் முடிச்சாச்சு. எல்லாம் முடி. அடுத்தது காலையில 7 மணிக்கு என்ன நீ வந்து சாப்பாடு சாப்பிட்டியா ஒரு மெசேஜ், இவர் பதில் இல்லை, 5 நிமிஷம் பாக்குறது.
ப்ளூ விழுந்திருக்கி, ப்ளூ டிக் விழுந்திருக்கி, பதில் இல்லை, ஆன்சர் கொஸ்டின் மார்க். ஒரு நிமிஷத்துக்கு ஒரு கொஸ்டின் மார்க் கொஸ்டின் மார்க் போட்டு போட்டு திறந்து பார்த்தா இன்னால் இல்லா இவ இன்னராஜன் வர்றது. சரியா? அவ்வளோ கொஸ்டின் மார்க். என்ன சரி, நான் இப்படித்தான் ஒரு என்ன சின்ன ஒரு வேலையில இருந்தேன், உனக்கு வேலை முக்கியம் நான் முக்கியமா? சரியா? உனக்கு வேலை முக்கியமா நான் முக்கியமா அப்படின்றது இல்ல, நீங்க தான் எனக்கு முக்கியம். ஆனா இப்படி ஒரு சப்ஜெக்ட் என்ன செஞ்சது எனக்கு நடந்தது. ஒரு பதில் போடுறதுல என்ன ஒரு ஒன் வேர்ட், ஓ சாப்பிட்டேன்னு போடுறதுல எனக்கு அப்ப என்னத்துக்கு டபுள் டிக் பார்க்க இங்க வாருது? சரியா? அப்ப என்னை விட இன்னொரு குடும்பத்தை சந்தேகப்படுறதுல இன்னொரு குடும்பத்துல யாராவது ஒருத்தரும் உனக்கு முக்கியத்துவமா இருக்கு, எனக்கு பதில் சொல்லணும். அதை நினைச்சா எனக்கு வேதனை ஆகி, ஏன்னா எனக்கு நெஞ்சால தாங்கவே இல்லாம இப்படி சம்பந்தம் இல்லாத விஷயத்துக்கெல்லாம் அவனை கொண்டு போவான். ஆனா அவன் வழி அவனுக்கு இன்பமாவே இருக்கும். இதை மத்தவன்ட்ட சொன்னா கேட்கறல்லன்றது அவனுக்கு அதுக்கு ஒரு பிரச்சனையே இருக்காது. இப்படி ட்ரெஸ் ஏதாவது ஒரு புதிய ட்ரெஸ் போட்டா அந்த ட்ரெஸ் இவருக்கு ஒரு போட்டோ வந்துடணும் மனைட்டா, அல்லது ஏதாவது ஒன்று நடந்த போட்டோ வந்துடணும். அன்றைக்கு ஃபுல்லா ஒரு மெசேஜ் எல்லாம் எதுவும் இல்லையேண்டா தற்கொலை தான் இருக்கு, தற்கொலை நிலைமையில இருப்பாரு. நீ என்னைய வந்து உசுரோட கொலை செஞ்சுட்டா மெசேஜ் வரும். அப்ப அவளுக்கு என்ன விஷயம் தெரியுது, என்னடா காலை சாப்பாடு அப்டேட் பண்ண, உடுப்பு அப்டேட் பண்ண, எல்லாம் செஞ்சோம், என்னத்தை உசுரோட கொலை செஞ்சுட்டான்னு தெரியா அவளுக்கு தெரியா. அப்புறம் எதை நீங்க சொல்றீங்கன்னு அப்ப அது கூட உனக்கு விளங்கல, என் வலி கூட உனக்கு விளங்கல, நான் பட்ட வேதனை கூட உனக்கு என்ன அப்ப விளங்கல. இல்ல அது என்ன காதல் புதுசுன்னு வைங்கள, என்னத்தை நீங்க சொல்ல வாரீங்க, இதுக்கு பிறகு பேசி என்ன வேலை இல்லை. ஏன்னா என்ன வலியை புரிஞ்சு கொண்ட நிலைமையில என்னத்தை வலியை நாங்க விளங்காம அப்புறம் கடைசியில அவள் டென்ஷன் ஆயிட்டான் வைங்களேன், இப்படி எல்லாம் செஞ்சா எனக்கு என்ன செய்யலாது, இது கண்டினியூ பண்ண எனக்கு என்ன விளங்கலன்னு சரி ஓகே பிரேக்கப் எல்லாம் முடிஞ்சு 2 நாள்ல முடிஞ்சு. மறுபடி paitihyam விடாதே விளங்கிட்டா. அடுத்த நாள் காலையில I am very sorry, சரியா, எனக்கு நீ இல்லாம எனக்கு இருக்க இயலாது, நீ இல்லாம எனக்கு வாழ இயலாது, அடுத்த மெசேஜ். அப்போ அந்த அங்கிருந்து பதில் வராது, நான் இவ்வளவு கெஞ்சியும் கூட உனக்கு என்ன இன்னும் ஒரு இறக்கம் மட்டும் வரல, அப்ப நீ பொய்க்காதல் தானான்னு மறுச்சண்டை. அங்க பதில் வர புதி பாரு, பொறுமை இல்லை. இதை வந்து நான் வந்து இதுக்கு மேல எனக்கு வர்ணிக்க இயலாது. ஆனா ஒரு அளவுல இதை சொல்லணும் மட்டும் என்ன சொன்னேன், இந்த சோதனையில இல்லைன்னு வைங்களேன். அடுத்தது சோகப்பாட்டுக்கு பேத்துறது, யாரும் ஃப்ரெண்ட்ஸ் மாற சந்திக்க விருப்பமே இல்லை. அந்த டைம்ல எந்த ஃப்ரெண்ட்ஸ் ஸ்கூல் அடிச்சாலும் இல்லை, அவன் ரூமுக்குள்ள வைக்கிறான், ரூமுக்குள்ள தான் இருக்கிறான், வரான் இல்லை என்னன்னு செயல் விளங்கல, ரூமுக்குள்ள தான் அப்படியே முகம் குப்புற படுத்துக்கிட்டு அழுகைக்கு மேல அழுகைக்கு மேல கண்ணீர் மேல கண்ணீரை, ஒரு அர்த்தமே இருக்காது, எந்த ஒரு நியாயமும் இருக்காது. அவனோட வாழ்க்கை அழிஞ்சு கண்டு போகும், அவனோட வாழ்க்கை என்ன அழிஞ்சு கண்டு போகும், ஆரோக்கியம் மாறிக்கண்டு போகும். இப்படியே இருந்த ஒருத்தன் இந்த ரோசத்துல உச்சகட்டம், வெளியே எங்கேயாவது யாராவது ஒரு கூட்டாளி புள்ளி, இப்ப இவர் கவலை அளிக்கிறார், கூட்டாளி புள்ளையொண்டோட பொம்பளை புள்ளையொண்டோட அவள் சிரிச்சு கண்டிக்கிற ஒரு போட்டோ ஒன்று கண்டாரு வைங்களேன், நான் இங்க வேதனையில துட்டிச்சு கண்டிக்கிறேன், நீ அங்க சிரிச்சு கண்டிக்கிறாய். அப்ப ஒரு கொஞ்சமாவது ஒரு என்னைய பத்தியான ஒரு இரக்கம் உன்னோட உள்ளத்துல இல்லையா அப்படின்னு அவ கன்வின்ஸ் பண்ணுவான். என்ன நான் அந்த புள்ளையோட நான் இப்படி அழுதுட்டா ஐயா அப்படி, ஓ அரைப்படிப்பு வேற இல்லை, அப்ப அவ்வளவுதான் அவ்வளவுதான். என்ன அந்த உணர்வுகளை நீங்க பரிமாறிக்கொள்ற முறைகளை பாருங்க பாப்போம். இவனு என்னன்னு சொல்ல மாட்டான், அவளும் என்னன்னு விளங்கப்படுத்த மாட்டான், சண்டை சண்டையா பேத்துட்டு இருக்கும். அதுல எல்லாம் யாரோ திடீர்னு என்டர் ஆயினாண்டா நம்ம மென்டல் ஆகிற நிலைமையில தான் அந்த முழு கன்வர்சேஷன் இருக்கும்.
இதெல்லாத்தையும் சேவ் பண்ணி வச்சுக்கிறது கல்யாணம் முடிச்ச ஒரு வாய்ஸ் பேசுறது. இந்த டோட்டல் பைத்தியத்தையும் சரியா காலா காலத்துக்கு அழிச்சது விடாம எல்லாத்தையும் சேவ் பண்ணி வச்சுக்கிறேன். அப்போ யோசிச்சு பாருங்க, உச்சகட்டம் அவள்டா. அதாவது கண்ட கலிசர குப்பை எல்லாத்தையும் எல்லாம் சேவ் பண்ணி ஃபைல் பண்ணி எல்லாம் வச்சேன்னு கல்யாணம் முடிச்ச மீட்டி பாக்குறதா, இது ஒரு பைத்தியம் வேற. இதுல வேற மீட்டி பார்க்கணுமா? அப்போ மீட்டின போற சண்டை வரதுக்கு அதை வச்சு மீட்டி பாக்குறல கடைசியில ஸ்கிரீன்ஷாட் 2 மாசம் என்ன நீங்க எழுதினதுதான், என்ன பேச்சு பேசிக்கிறீங்க பாருங்க. விளங்கிட்டா உசுரே, விளங்கிட்டா நீ இல்லாட்டி நான் வாழ மாட்டேன், விளங்கிட்டா நீ பௌர்ணமி போல அப்படி இப்படின்னு சொல்லி இப்படி போட்டுரு. இப்படித்தான் ஒரு கணவன்மார் எந்த நிலைமைக்கு மாறுவாங்கடா கல்யாணம் முடிச்ச பிறகு அந்த சென்ஸ் இப்படி இருந்தவர்கள் கூட அந்த சென்ஸ் எல்லாம் அப்படியே குறைஞ்சு போய்த்துரும். இப்படிதான் ஒரு ஒய்ஃப் வந்து அனுப்பிக்கிறா ஒரு ஹஸ்பண்டுக்கு, ஹஸ்பண்ட் இல்லை போடைக்கு ஊர்லேருந்து போயிட்டா, காதலிச்சு முடிச்சவங்க, நீங்க இல்லாம வீடு இருட்டுன்னு. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு பார்த்தா வீட்டை யாரோ கதவை தட்டுறாங்களா, பார்த்தா இந்த கரண்ட் எலக்ட்ரிசிட்டி செய்கிறவன் வந்திக்கிறான். சரியா, கரண்ட்டு கூட வீட்டுல யார் அனுப்பினாட்ட, உங்களோட ஹஸ்பண்ட் அனுப்பி வீடு இருட்டாமன்னு சொல்லி அனுப்பினாருன்னு சொல்லிக்கிறாங்க. அப்ப அதுல போட்டிக்கிறா கீழே பிலா மஷாயிர், எந்த உணர்வுமே இல்லாத கணவர்கள் போட்டிக்கிறான். அவன் அதை விளக்கல, அவன் என்ன நினைச்சா உண்மையிலே வீட்டுல கரண்ட் இல்லை நினைச்சு அவன் அனுப்பி விட்டான். வேணுமென்னா அனுப்பலவே இவன் நீங்க இல்லாம கூட இருட்டாயிங்கன்னு சொன்னோடனே அவன் நினைச்ச வீட்டுல கரண்ட் இல்லை போட்டு எலக்ட்ரிக் வேலை செய்யறவன அனுப்பிட்டான். அப்ப இது யோசிச்சு பாருங்க என்னன்னா, அப்ப அதுக்கு முன்னால இவன் என்ன சொன்னாலும் கரண்டே இல்லை என்றாலும் கூட அவன் என்ன விளங்கிப்பானா, காதல் டைம்ல இதைத்தான் விளங்கிப்பான். இது கல்யாணம் முடிச்ச வரும் வேற நம்ம வீட்டுல கரண்ட் இல்லை இவன் அனுப்பி விட்டாரு. சரி, இப்போ இந்த செய்தி என்ன செய்தி, அதாவது நான் பாக்குறேன் இதெல்லாம் வந்து கல்யாணத்துக்கு போறோம் இப்படி பேசினவே ரோசை இப்ப இதெல்லாம் ஸ்கிரீன்ஷாட் பிடிச்ச என்ன சரி. அப்புறம் அதான் சண்டையெல்லாம் தொடர்ந்து நீங்க எனக்கு இந்த ஐஸ்கிரீம் ஞாபகம் மிக்கான், இவனும் மறந்து போய்த்துரும், இந்த என்னடா இது ஐஸ்கிரீம் அப்படி கல்யாணம் முடிக்க முந்தி இந்த ஐஸ்கிரீமுக்காக உசுர விட்டு அலைஞ்சிப்பா அவள் கேட்டாண்டு. சரியா, அதே ஐஸ்கிரீம் போட்டோ இவனுக்கு மறந்தே போய்த்துரும். சரியா, இதுக்கு பேர் வந்து இதான் அந்த காதல் உணர்வு நடந்த paitihyam தெளிஞ்ச போறோம். அவன் உண்மை நல்லா தான் இருக்கிறான். இப்ப இதே விட ஊடு வாங்கி கொடுத்திருப்பான், நிலம் வாங்கி கொடுத்திருப்பான், ட்ரெஸ் வாங்கி கொடுத்திருப்பான், அவளை எங்க எங்கெல்லாம் என்னமெல்லாம் செஞ்சிப்பான், ஹஜ்ஜி கூட்டிட்டு போயிருப்பான், உம்ரா கூட்டி எல்லாம் செஞ்சிருப்பான். இந்த ஐஸ்கிரீம் தான் இப்ப ஞாபகத்துக்குங்க அவளுக்கு. சரியா, நீ என்ன வாங்கினாலும் உங்களுக்கு இந்த இடத்துல என்ன ஞாபகம் வருதுன்னா என்ன ஞாபகம் வருது அவன் யோசிக்கிறான். சரியா, இந்த இடத்துல என்ன ஞாபகம் வருது அப்படின்னு ஏன்னா அவன் ஏற்கனவே உள்ள அந்த ஞாபகம் அவனுக்கு மறந்துச்சு ஞாபகம். இவன் இந்த இடத்துல தான் இவள்கிட்ட ஒரு எழுத்திக்கிறத காட்டிப்பான், பாத்தியா இந்த கடையில ஒன்று எழுத்து தான் சொல்லி ஏதாவது காட்டிப்பான், மறந்துட்டு இந்த எழுத்து தான்வா நீங்க பிடிச்சி சண்டை பிடிச்சிட்டு இருந்தீங்க, என்ன பேர்ல எழுதிக்கிறார் ரோசம் வருதுன்னு அப்படியா அப்படின்ட்டு அவன் பைத்தியமிக்கிற டைம்ல நடந்து கொண்டது. அப்ப தெளிவாயிட்டு தெளிவாயினதெல்லாம் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா காதல் இல்லதானே, நீங்க முந்தி மாதிரி இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். அதனாலதான் சொல்றது காதலையும் சரியா விளங்கி காதல் உணர்வையும் சரியா விளங்கி கல்யாணத்துக்கு போற அது எப்படி குறைஞ்சிரும், அதுக்கு போற இவன்ட்ட என்ன ரீப்ளேஸ் ஆகும், அதெல்லாம் எப்படி இருக்கணும் விளங்கிட்டா இந்த பிரச்சனையில அரைவாசியே தெரியும். இது இல்லாம ஒரு ஆள் வாராரு குடும்ப பிரச்சனை சொல்லிக்கிறேன், இப்படித்தான் என்ன கணவன் முந்தி மாதிரி கவனம் இல்லை அப்படின்னு உடனே அவனுக்கு விளங்கப்படுத்துறதுல என்ன, நீங்க கொஞ்சம் கவனம் எடுக்கணும், போன் எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு அவளோட பேசணும் எல்லாம் சொல்லக்கூடாது. முதல்ல பிரச்சனை நோய் என்னன்னு பாக்கணும், அவனோட வரலாறு என்னன்னு பாக்கணும், இவன் என்னென்ன வீட்டுல செஞ்சிக்கான்னு பாக்கணும், இவள் சொல்றது என்னத்தேன்னு பாக்கணும். கபத்துல்லா கூட்டிட்டு போனோம் ஐஸ்கிரீம் கப் வாங்கி தரலன்னு சொன்னா அதை எப்படி ஒரு முறைப்பாடா எடுக்கிறது விளங்கிட்டா? அது நீங்க சென்டிமெண்டா நடந்துவோங்கன்னு ஆயிஷா ரலியல்லாஹு என்ன செஞ்சாங்களா, அவங்க அந்த அவங்க சாப்பிட்ட இடத்துல ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, முள்ள கடித்தார்கள் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அப்ப அது மாதிரி நாங்களும் நடந்து கொள்ள வேண்டும். அது மாதிரி நடந்து கொள்ள தான் அதுல எல்லாம் பிழை இல்லை. நீ இறக்கத்தை காட்டு, அன்பை காட்டு, அதெல்லாம் ஓகே. நீ சொல்ற விதமா அது இல்லை, நீங்க சொல்ற விதமா இல்லை. ரசூலுல்லாஹ் 9 மணி வீட்டுல செஞ்சுக்கிறாங்க. அது அப்படி எடுத்துக்கொள்ளலாமா? சரி ஓகேன்னு சொல்லி அவர் அப்படி செய்ய நினைச்சா ஒத்துக்கொள்வாரா? ஒத்துக்கொள்ள மாட்டாங்க. அது ஒரு அன்பை வெளிப்பாடு ஒரு டைம்ல காட்டிருப்பாங்க ரசூலுல்லாஹ். அதெல்லாம எத்தனையோ விதத்துல காட்டுறதுக்கு இன்னைக்கு வழிகள் இருக்குது, அந்த வழிகளை காட்டி நிற்கிறார். ஸோ இது காதலுடைய காலப்பகுதியில அவனுக்கு ஏற்படுறது என்னன்னா, முதலாவது விஷயம் வந்து அறிவு என்னது, அவள்ல ஏற்படுற உணர்வுகள் இவன்ல வாழ்ந்துட்டு இருக்கிற இவன் உணர்வு அவன் இல்லாம இருக்கிறது. ரெண்டாவது ஏற்படுறது கவனம், அதீத கவனம், அதீத கவனம், அதீத கவனம் என்றா எல்லை மீறின அதீத கவனம். அந்த அதீத கவனத்தால அவளுக்கு வாழ இயலாது. இது வந்து அதுக்கு இவங்க என்ன பேர் வச்சுக்கிறா, பொசசிவ்னஸ். ரைட்டா? பொசசிவ்னஸ் சொன்னா கூட விளங்காது, ஏன்னா அது ஒரு அளவு. இது வந்து மிக உச்சகட்டமான பொசசிவ்னஸ். தந்தை மகளை முத்தமிடுறதுக்கு இவன் ரோசப்படுறான். ரைட்டா? என்ன அப்ப எனக்கு அந்த மாதிரியான தந்தைன்னா ஒரு தந்தை மாதிரி இருந்துட்டு முத்தமிடுற அளவுக்கு பாசமெல்லாம் நமக்கு செட் ஆகுது இல்லை அப்படின்னு. சகோதரனோட போறதுல இவன் ரோசப்படுறான், சகோதரனோட போறதுல ரோசப்படுறான். இந்த அளவுக்கான ஒரு ரோசம் வாரதெல்லாம் இதுல ஏற்படும். இந்த காதல் அவருடைய விளை ஹுயாம்ல என்ன செய்யும், இது ஏற்பட்டு தான் ஆகும். இந்த மாதிரியான விளைவுகள்லாம் அந்த இடத்துல வாரத்தை நம்ம பார்க்கிறோம். அதே போல அவன் இருக்கிற ஊடு, இந்த அவன் இருக்கிற ஏரியா, அவள் வேலை செய்யற தொழில் செய்யறவளா இந்த அந்த இடம், இதுல எல்லாம் ஒரு ரோசம் வரதுக்கு காரணம் இந்த அதீத கவனத்துடைய மிக முக்கியமான விலை. நாலாவது என்ன, பிரிவு. விளங்கிட்டா? இதுல ஏதாவது விலகலோ, தற்காலிகமான விலகலோ, ஒரு பிரிவோ அவங்களோட சைடால அவங்க குடும்பத்தால கட்டுப்படுத்தியோ அல்லது இவங்களோட சைடால கட்டுப்படுத்தியோ நடந்தாலோ இது வந்து ஒரு அதாவது ஒரு வேற விதமான விளை நோய்களை ஏற்படுத்துது, ஆரோக்கிய பிரச்சனைகளை ஏற்படுத்துது, மார்க்கம் இல்லாதவங்களை தற்கொலையில கொண்டு போய் என்ன செய்யுது விடுது. இந்த மாதிரியான ஒரு சப்ஜெக்ட் இருக்கு. அதனால சிலர் என்ன சொன்னாங்கன்னா, பிரிவின் பொழுதுதான் காதலின் என்னது அந்த வழி தெரிய வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பிரிவுல வந்து உண்மையில வழி தெரியும், அது உண்மைதான். ஆனா அந்த லெவலுக்கு இதை என்ன செய்யறாங்க, அலமுல் ஃபிராக், அந்த பிரிவின் வழி அப்படின்றது இதுலதான் தெரியுது அப்படின்னு தெரிய வருது. இப்ப இதெல்லாம் இந்த காதலுடைய ஒரு நம்ம அந்த விளைவுகள்ல உண்டாக நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அந்த மாதிரி நபர்கள் வந்து தாடி வைக்க ஆரம்பிக்கிறது, அதுக்கு பிறகு என்ன அதாவது வாழ்க்கையில ஒரு செயலற்ற ஒரு நிலைக்கு போறது, இதெல்லாம் பார்த்து சில பெற்றோர்களே என்ன செஞ்சிடறாங்க, ஒரு வேதனையில துடிச்சு போயிடுறதெல்லாம் என்ன செய்யறோம் பார்க்கிறோம். இந்த நிலையெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இது வந்து நிறைய இன்னும் அராதுகள் அதில் இருக்குது. இது இன்றைய நவீன இதுல உள்ள அடையாளங்கள். இப்ப இதெல்லாம் ஒரு வகையில காதலுடைய சிந்தனாசார் விளைவுகள் ஒன்றுலாம். நான் அஞ்சாவது சொல்ல போறேனே, இது வந்து ஏற்கனவே இதே போதும் இந்த காதல் என்பது இந்த விளைவுகளை ஏற்படுத்துறதால இது haram அப்படின்னு சொல்றதுக்கு போதுமானது. ஆனா இது பல காலத்துக்கு பொதுவாக கூட இருக்கிறது, இந்த காலத்துக்கு மட்டும் இல்ல மற்ற காலத்துக்கு பொதுவாக கூட சில விஷயங்கள் இருக்கிறது. ஆனா இன்றையுடைய காதல்ல 90% நீங்க பார்க்கலாம். என்னடா எல்லாமே கேவலமான ஒரு நிலைமைக்கு போய்த்திருக்கு.
5 நிமிஷத்துல அன்றைக்கு வந்து ஒருத்தன் காதலிச்சா காண்றதுக்கு ஒரு டைம் ஆகும், கடிதம் போறதுக்கு ஒரு டைம் ஆகும், பேசுறதுக்கு ஒரு டைம் ஆகும். ஏன் எல்லா டிஸ்டன்ஸ் ஒன்று இருந்துச்சு. இன்றைக்கு காதலே கனெக்ஷனுக்கு போறதான் பெரும்பாலும் என்ன செய்யுது, ஆரம்பிக்குது. ஆரம்பிச்சு வேகமாக போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல வருது. அதனால அடுத்ததை எங்க போய் திருறாங்கன்னா, முதலாவது மொபைல்ல என்னது இமோஜி அனுப்பிக்கிறது, மோசமான இமோஜிகளை முத்தமிடுற மாதிரி அது மாதிரி இது மாதிரி முதல்ல அனுப்பி ஸ்டார்ட். ரெண்டாவது கட்டம் வந்து என்னது, உனக்காக நான் ஈக்கும் போது என்னை நீ உனக்கு அர்ப்பணிச்சா என்னன்ற மாதிரி என்ன ஆரம்பிச்சிருது. பிறகு முத்தத்தில் ஆரம்பிக்கிறது, ரைட்டா? அதுக்கு பிறகு கொடைக்கு கீழே பேப்பருக்கு கீழே என்ன செய்யறது, திரியிறது, ஓரங்கள்லாம் அங்கே இருந்து. அதுக்கு பிறகு பீச்சுக்கு போறேன் என்ன, அதுக்கு போறேன் இதுக்கு போறேன்றது. அதுக்கு பிறகு இவனுடைய பாசத்தையும் இவன் ஏற்கனவே சொன்ன கவனத்தையும் ரோசத்தையும் அவள் நம்புறது. நீ என்னைத்தானே முடிக்க போற இடத்துல அணைச்சிக்கிறது, முத்தமிடுறது, இந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு அதை என்ன செய்யறது, வளர்ந்து போறது. இறுதியாக சிலர் வந்து கற்பை என்ன செய்யறாங்க, இழக்கிறவங்க ஐக்கிறாங்க. இப்படியே போகக்கூடிய காதல் இன்னும் காதலிக்கிறேன் இன்னும் காதலிக்கிறேன்னு சொல்லக்கூடிய வைக்கிறாங்க. ஓ, இஸ்லாத்துக்கு ஒரு பெண் வாரா, அந்த பெண் வந்து முறைப்படுறா, நாங்க வந்து தவறுல ஈடுபட்டுட்டோம், நான் இஸ்லாத்துக்கு வந்துட்டேன், தவறுல ஈடுபட்டேன். அந்த தவறுல ஈடுபட்டதுக்கு காரணம் வந்து நான் அப்போ முஸ்லீம் ஆகிக்கல, அவர் முஸ்லீமாக இருந்தார், அவர் நான் முஸ்லீம் ஆகிக்கல, ஆனால் தவறில் ஈடுபட்டுட்டோம். ஈடுபட்ட பிறகு நான் இஸ்லாத்துக்கு வந்து என்னை உண்மையாக முடிக்கிறேன்னு சொல்லி தான் நானும் இருந்தேன், அவர் அப்படி தான் இருந்தார். இப்போ அவரோட குடும்பம் வானான்னு சொல்லுது, அதனால என்னைய வானான்றார், நான் என்ன செஞ்சுக்கிறார். இப்போ என்ன நிலைமை? அந்த பெண் இஸ்லாத்துக்கு வந்தது உன்னைய நம்பி, சரியா? இரண்டாவது தவறில் ஈடுபட்டுட்டேன், இப்போ வந்து குடும்பம் வானான்னு சொல்லி என்னது வெளியே போறா. இந்த மாதிரியான விளைவுகள் இந்த காதல் என்ற பேர்ல என்ன செய்யுது, ஏற்படுத்தா இல்லை. அப்ப படுமோசமான விளைவுகள் அதை என்ன செய்யுது, கொண்டு வந்து சேர்க்குது. இப்ப கேடுகட்ட கலாச்சாரத்தை அதுல அத்திவாரம் போடுறதுக்கான என்ன செஞ்சு வச்சுக்கிறான்டா, கிரஷ் விளங்கிட்டா? அது உண்டா, ஒரு கண்டத்தோட ஒரு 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 கிரஷ் ஒன்று ஏற்பட்டீங்கன்னா அந்த ஒரு லிஸ்ட்ல அவரை வச்சுட்டாரு, அவர் அதுக்காங்கள கொண்டு போறது இல்லை. இன்னொரு ஆளு என்னடான்னு கேட்டா பெஸ்ட் லெவலுக்கு மாறிட்டாளாம், கொஞ்சம் ஒரு இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆயிட்டு அவங்க ஒரு செக்ஷனுக்குள்ள வந்துக்கிறாங்களாம், சரியா? அடுத்து நான் விளங்கினேன் சரியா வந்து இந்த விளக்கத்தை நான் தெரிஞ்சு வச்சுக்கிறேன். சில பேர் ஜெய்தானல் இதை பார்த்து முரண்படலாம், சரியா? நீங்க சொல்ற வரை விளக்கணம் பிழை, சரியா? ஏண்டா ஜாகிலியத்துல அவங்க எக்ஸ்பர்ட் ஆகிப்பாங்களே. அடுத்தது மூணாவது என்ன அப்படின்னு கேட்டா எக்ஸாம். அது என்னன்னா முடிஞ்சு, அதாவது love முடிஞ்சு எக்ஸோட பேசலாமா, லவர் சொல்றாரு என்ன எக்ஸோட பேசலாமா, இது ஒரு பேர். மூணாவது love. அதுக்கு அடுத்த கட்டம் லஸ்ட், விளங்கிட்டா? இப்படி அதுக்கு அடுத்த கட்டம் நம்ம செய்வோம் லோஸ்ட், விளங்கிட்டா? ஃபுல் எல்லாம் என்ன எல்லா செக்ஷனை வந்து கொண்டு போட்டு இப்படி ஒரு செக்ஷனை ஏற்படுத்தி இதுதான் ஒரு காதலுடைய தொடர்ச்சின்னு மட்டுமல்ல, பப்ளிக்கான நிகழ்ச்சிகள்ல இதை எதிர்க்க வேண்டும் என்ற இடத்துல எல்லாம் அதை ஒரு அங்கீகரிச்சு பேசுறாங்க, அதுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சு பேசுறாங்க. இது முஸ்லீம் ஸ்கூல்ல எல்லாம் வந்து ஏதாவது கேட்கிற டைம்ல இவர் உங்களோட யாருன்றா எங்களோட பெஸ்டி அப்படின்ட்டு உமா பாப்பா அவங்ககிட்ட பேச, உமா பாப்பா என்ன சொல்றாருன்னா அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லை, அவர் கிரஷ் மட்டும் தான். உமா பாப்பா பயோவை மாத்தி விட்டான், விளங்கிட்டா? இந்த லெவலுக்கு இப்போ முஸ்லீம் வீடுகள் எல்லாம் வந்திருக்கு. இப்போ வீடுகள்ல இதெல்லாம் வியாபிச்சு தந்தை தாய்மாரெல்லாம் இந்த சொற்களை அங்கீகரிச்சு போறது வாரது பிரச்சனை, ஸ்கூல் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி பாய் ஃப்ரெண்ட் எல்லாம் ஒன்றை ஏற்படுத்தி முடிஞ்சு இப்படி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திட்டால் இதை வந்து ஷேர் பண்றீங்கிறது கூட இப்ப காதலிக்கக்கூடிய ஒரு புள்ள என்ன செய்யுதுன்னா பழச இவர் அப்படி சொல்றது கூட தவறா நினைக்குது இல்ல, அவர் எக்ஸ் தான் அப்படின்றது. உன்னோட எக்ஸோட உனக்கு இருந்த என்ன அந்த விருப்பங்கள் என்ன இவ கேட்கிறா. மானம் கெட்ட கேள்வியே இல்லை இது, சரியா? இதே ஒரு மானம் கெட்ட செயல், அதுல இன்னொரு டெவலப்பா என்னது அந்த கேள்வி கேட்குது. இப்படியான லெவலில் அங்கீகரிச்சு முஸ்லிம் சமுதாயத்துக்குள்ளேயும் வந்து முஸ்லிம் சமுதாயத்துடைய பெற்றோர்கள் இந்த லெவலுக்கு அங்கீகரிக்காட்டியும் இந்த சொற்கள் எல்லாம் என்ன அங்கீகரிக்கிற ஒரு கலாச்சாரமாக வந்திருக்கு. அப்போ கிளாஸ் ஃப்ரெண்டு அது நான் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ஏற்கனவே ட்ரஸ்ட்ல பேசணுமே கிளாஸ் ஃப்ரெண்டு அதெல்லாம் அப்படி பெரிய ஒரு பிரச்சனைகள்லாம் என்னது இதுல இல்லை என்று சொல்ற லெவலுக்கு வந்திருக்கு. இப்ப ஒருத்தர் கேட்கிறார், காதல் இஸ்லாத்தில் கூடுமா என்று கேட்டார். அப்போ இந்த ஒரு காலப்பகுதியில காதல் கூடுமா அப்படின்னு கேட்டா நம்ம என்ன சொல்லணும்? காதல் என்பதை பொறுத்த வரைக்கும் ஒரு அவன் ஈக்கிறது அந்த சேத்துக்குள்ளதான் வணங்கிட்டா நீ அவனுக்கு பாடமெல்லாம் எடுக்கப்படாது. இப்ப என்ன சொல்லணும்னா காதல் haram, இஷ்கு வந்து என்னது ஹராமான ஒன்று அப்படின்னு மிச்ச திட்ட தெளிவா அடிச்சு சொல்லிடணும். அவன்கிட்ட போய் இஸ்லாமிய காதல் ஒன்றிங்கன்னு சொல்லக்கூடாது. அவன் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு பாபத்தான் அதுக்குள்ள என்ன செய்வான் தேடுவான். இஸ்லாமிய காதல் ஒன்று இல்லை, அது வேற விஷயம். இருக்கன்னு நீ கற்பனை பண்ணி அந்த நம்ம சொன்ன அந்த அஞ்சாவது டீம் அதுல வந்து சேர்ந்துடப்படாது. காதல் haram, காதல் சந்தேகம். அப்ப விரும்புறது பிள்ளையா? நீ அதை பேசல, நீ காதல் கூடுமான்னு தான் கேட்கிறாய். விரும்புறதை இந்த சமுதாயத்துல எவன் பிள்ளைன்னு சொல்லிக்கிறான், அதே நீ போய் கேள்வியா கேட்கிறாய். இப்போ கேட்கிறாங்க காதல் செக்ஷன் இல்லைன்னு வைங்களேன், கல்யாண பேச்சுவார்த்தை நடக்குது, மகள்கிட்ட கேட்கிறாங்க அவளை விருப்பமாண்டு. ஓ எனக்கு விருப்பம் தான். அவட்ட கேட்கிறா விருப்பமாண்டு. இது எங்கேயோ கேள்வியா வந்தீங்கதா? ரெண்டு பேர் ஒருவருக்கு ஒருவர் காதலித்தார்கள் வந்தீங்களா? அல்லது விரும்பி கொண்டார்கள் அப்படின்னு வந்திருக்கியா? இதை யார் கேள்வியா கேட்பான்? இது ஒரு கேள்வியா யாரு கேட்பான்னு கேட்கிறேன். விளங்கிட்டா? இதை விரும்புறது பிள்ளையா அப்படின்னு கேட்கிறேன். இந்த விருப்பம் என்றது கேள்விக்குள்ளே வரல. கல்யாண பிள்ளையான்னு கேட்கிற மாதிரியா இனி கேட்கிற கேள்வி. ஒருத்தர் கேட்கிறாரு கல்யாணம் கூடுமா கூடாதான்னு ஒருத்தன் கேட்டா அவன் சிந்தனையில தானே கோளாறு. கேள்வி கேட்டா பதில் சொல்ல வேண்டியான்னு சொல்லக்கூடாது. நீ இதை கேட்கிறதே பிள்ளையே. விளங்கிட்டா? இந்த மாதிரி ஒரு கேள்விதான் விரும்புறது பிள்ளையா அப்படின்னு கேட்கறது. விரும்புறது பிள்ளையான்னா விரும்பினா கல்யாணம் நடக்கும். கல்யாண டைம்ல விருப்பமான என்ன செய்வாங்க? இப்ப இன்றைய இதுல நம்ம கேட்போம், இஸ்லாத்துடைய வழிமுறை என்ன, விருப்பமானு கேட்கறது. இந்த கேட்கறது பிள்ளையான்னு நீயே கேட்கிற, நீ அதையா செஞ்சுட்டு இருக்கிற. 100க்கு 99% மார்க்கம் என்ற வரையறைக்குள்ள நம்ம காதலிக்கிறோம்னு சொல்றவனுங்க இருந்தா விளங்கிட்டா எல்லையை மீறிக்கிறீங்களா இல்லையா? அந்த காதல் தான் இவன் நடந்துட்டு. அப்ப எல்லையை மீறி இருக்கக்கூடிய இந்த சோசியல் மீடியா எல்லாம் இருந்துட்டு இருக்கிற இந்த டைம்ல எல்லையை மீறி தான் இருக்கிறீங்க. அப்ப எல்லையை மீறி தான் இருக்கக்கூடியதுல காதல் என்று கேட்டால் காதல் ஹராமானதுதான். நம்ம தான் காதலை பத்தி விளங்கப்படுத்தி சும்மா காதல் ஹராம்னு சொல்லல, எல்லாத்தையும் சொல்லிக்கிறேன். இது இந்த காதல் வந்து ஹராமானதுதான். இந்த காதலுடைய விளைவு படுமோசமானதுதான், ஒழுக்கம் கெட்டதான், காமத்துல கொண்டு போய் என்ன செய்யும் இது முடிக்கிறதுதான். சிலர் வந்து காதலுடைய ஆரம்ப நிலையில காமத்தை ஃபீல் பண்றது இல்லை.
அதை அப்படி அப்படி ஒன்று உணர்வு உண்டு இல்லை அப்படி என்று சொல்லி ஃபீல் பண்றது இல்லை, உண்மைதான். ஆனா இதெல்லாம் ஃபராக ஆகிற டைம்ல எது இந்த ரோசம் அது இதெல்லாம் ஃபராக அவங்க ஒத்துக்கொண்டு வந்து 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 எல்லாம் இவனுக்கு ஏற்ற மாதிரியே வந்துட்டாங்க வைங்களே. எது சொன்னாலும் சொரி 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 என்னே அந்த புள்ள இருந்துட்டு வைங்களே, அடுத்தது காதல், அது காமம் தான். ஏன் சரணடைஞ்சாச்சு விளங்கிட்டா? எல்லாம் சரணடைகிற நிலை வந்த உடனே அடுத்தது காமம் என்ற செக்ஷனுக்குள்ள முரண்படக்கூட தான் வெளியே போறது. காதல் நின்று கண்டேக்கும் எல்லாம் ஓகே நீங்க சொல்ற சொரி சொரி சொரின்னு வந்து அதை உடன்பட்டுக்குன்னு வார டைம்ல கை குலுக்கிறது முத்தம் விடுறது என்ற லெவலுக்கு என்ன செய்யும் அது வரும். இது இஸ்லாமிய வரையறைக்குள்ள வச்சு அப்புறம் கேள்வி வர்றது என்ன, இப்படித்தான் ஒரு அந்த ஒரு சின்ன ஒரு தவறு ஒன்று நடந்தது இஸ்லாமிய காலத்தை நடந்துட்டு போற போக்குல சின்ன ஆக்சிடென்ட் என்ன ஒரு சின்ன ஒரு தவறு, சின்ன ஒரு தவறுல நீ இருந்தது அந்த சாக்கடைக்குள்ளதான். அது என்ன சின்ன தவறு? அது சாக்கடைக்குள்ள இருந்த ஒரு சப்ஜெக்ட் தான் அது. இது மீன் குளிக்கணுமான கேள்வி மாதிரி சப்ஜெக்ட், அது தண்ணிக்குள்ள தான் நிக்குது. அந்த மாதிரியான ஒரு சப்ஜெக்டுக்குள்ள இருந்துட்டு கேள்வி கேட்கறது இது வந்து நடந்த மிஸ்டேக் அல்ல. அது அங்க மிஸ்டேக்னா அதுல அப்படி ஒரு இயல்பு இல்ல, நடந்துட்டேன்னு சொல்லணும். இது மிஸ்டேக் அல்ல, இது அதனுடைய இயல்புல உண்டு, அதுல இருக்கிற உண்டு. நீ இப்ப அதுல பாதிக்கப்பட்டிருக்கிற வெளியே வருவாய், பாதிக்கப்பட்டிருக்கிற வெளியே வருவாய்ன்னு அர்த்தம். எனவே காதல் என்று கேட்டால் அது haram தான், அதுல சந்தேகம் இல்லை. இன்றைய நம்ம காலப்பகுதியில உணரக்கூடிய முக்கியமான ஒரு அம்சம் காதல் என்ற உணர்வு என்று ஒன்று ஏற்பட்டால், திருமணத்துக்கான ஒரு உணர்வு அப்படி என்று ஒன்று ஏற்பட்டால் அதை இஸ்லாம் எந்த மெத்தடில் ஒத்த வெளிப்படுத்தலாம், அதை இந்த அளவுக்கு போகாத மெத்தட்ல செய்யறேன்னா அவன்கிட்ட என்ன ஈமான் இருக்கணும், இஹ்லாஸ் இருக்கணும், அவன் எப்படிப்பட்ட எல்லைகளை அவன் தாண்டி போகலாம் என்ற இஸ்லாமிய அதாவது அனுமதி என்ற வட்டம், சரியா? இஸ்லாமிய அனுமதி என்ற வட்டத்தை நம்ம என்ன செய்யணும், அடுத்த தொடர்ல இன்ஷா அல்லாஹ் ஓரளவு விரிவாக இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். இந்த பகுதியில் நம்ம சுருக்கமா இதை, அதாவது காதலுடைய மோசமான விளைவுகள், ஏன் அது haram என்ற பகுதியும், காதல் கலாச்சாரத்துக்கும் எப்படி ஒரு மதங்களுக்கு ஏற்ப காலத்துக்கு ஏற்ப சில வரைமுறைகளாக வித்தியாசப்படும் என்பதை சுருக்கமாக என்ன செய்கிறோம் சொல்லியிருக்கிறோம். ஹாதா மா இந்தி வல் இல்மு இன்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.